ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி. இது 10வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கருங்கண் தோகை மயிர்பீலி அணிந்து கட்டி நன்குடுத்த பீதகாடை அருங்கல உருவின் ஆயர் பெருமான் அவன் ஒருவன் குழல் ஊதின போது மரங்கள் நின்று மது தாரைகள் பாயும் மலர்கள் வீழும் வளர் கொம்புகள் தாழும் இறங்கும் கூம்பும் எம்பெருமான் நின்ன நின்ன பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. கருங்கண் தோகை மயிர்பீலி அணிந்து கட்டி நன்குடுத்த பீதகாடை அருங்கல உருவின் ஆயர் பெருமான் அவன் ஒருவன் குழல் ஊதின போது மரங்கள் நின்று மது தாரைகள் பாயும் மலர்கள் வீழும் வளர் கொம்புகள் தாழும் இறங்கும் கூம்பும் எம்பெருமான் நின்ன நின்ன பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. கருங்கண் தோகை மயிர்பீலி அணிந்து, மயிர்பீலியில் கண் இருக்கும், அது கருங்கண்ணாக இருக்கும், அப்புறம் தோகை இருக்கும். அதனால் மயிர்பீலிக்கு இதெல்லாம் சொல்கிறார். கருங்கண் தோகை மயிர்பீலி அணிந்து, அப்படிப்பட்ட மயிர்பீலிகளை அணிந்திருக்கிறான் பெருமான். கட்டி நன்குடுத்த பீதகாடை, அழகாக அறையில் கட்டப்பட்ட மஞ்ச வஸ்திரம் பீதகாடை. அருங்கல உருவின் ஆயர் பெருமான், அருங்கல உரு, அருங்கலமே அப்படின்னா ஒரு கலம்னா பாத்திரம், அருங்கலமேனா அருமையான பாத்திரம், உயர்ந்த குணங்களை உடையவருக்கு இந்த அருங்கலம். அருங்கலம் என்று திருப்பாவேல எழுப்புவா நாச்சியார் ஒரு பாசுரத்தில் அருங்கலமே அருங்கல உருவின் ஆயர் பெருமான் அவன் ஒருவன் குழல் ஊதின போது. அவன் ஒருவன், இங்கே ரொம்ப முக்கியம், அவன் தான் குழல் ஊத முடியும், இது மாதிரி வேறு யாத்திரும் கிடையாது. அத்விதீயன், இவனுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை அப்படிங்கிறத உணர்த்துவதற்கோசரம் பெரியாழ்வார் அவன் ஒருவன் குழல் ஊதின போது, அதாவது மயிர்த்தோகைகளை அணிந்து அழகு உடுத்தப்பட்ட அறையில் பீதக ஆடை, மஞ்சள் நிற ஆடை அணிந்திருக்கிறான். அருங்கல உருவின், ஒரு பெரிய அருங்கலம் அவன் அப்படின்னா நம் ரொம்ப விசேஷமான நற்குணங்களை உடைய உருவின் ஆயர் பெருமான், அதனுடைய பர்சானிஃபிகேஷன் சொல்கிறான், அவனுடைய வடிவு நல்ல குணங்களுடைய வடிவாக இருக்கிறான் ஆயர் பெருமான். அப்படிப்பட்ட அவன் ஒருவன் குழல் ஊதின போது என்னாச்சு? இப்போ முன்னெல்லாம் பார்த்தோம் பறவை கணம், இந்த மாதிரி கறவை கணங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். நம்ம உசுறு இருக்கிறவா என்னெல்லாம் பண்ணிலாம் தான் பார்த்தோம். மான்கள் என்னாச்சுன்னு பார்த்தோம். இப்போ என்னாச்சுன்னு பாருங்க, மரங்கள் நின்று மது தாரைகள் பாயும். தப்பாக இருக்குது, தாரகைகள்னு, தாரகைகள் இல்லை, தாரைகள் பாயும். அதாவது மரத்திலிருந்து தானாகவே தேன் ஒரு பிரவாகமாக போடும். மதுதாரைகள் அப்படின்னா புரியல, அப்படியே கண்டினியூஸாக தேன் ஒழுகின்றே இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. மரங்கள் நின்று மது தாரைகள் பாயும், மலர்கள் வீழும். மலர்கள் சாதாரணமாக மலர்ந்தப்புறம் விழும், யாராவது ஆட்டினா விழும். ஆனால் இதெல்லாம் அப்படி இல்லை. கண்ணன் பாடுறதை கேட்டு அந்த ஒட்டின்னு இருக்கிற மலர்களுக்கு கூட ஆஹா மயங்கி போய் விழுந்துருது மரத்துலேருந்துன்னு புரிஞ்சுக்கோங்க. மலர்கள் வீழும், வளர் கொம்புகள் தாழும். வளர் கொம்புகளில் சாதாரண கொடியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பற்று கொம்பை நோக்கி போகும். இந்த இடத்துல கொம்புகளும் தாழும், அதை சுற்றி இருக்கிற கொடிகளும் ஒரு பக்கமாக சாயும். இறங்கும் கூம்பும் எம்பெருமான் நின்ன நின்ன பக்கம் நோக்கி. இதெல்லாம் விட்டுருங்க. பை சான்ஸ் பெருமான் இங்கே இருந்தாங்க, அப்படி இப்படி நடந்து போனான், நான் ஒரு இடத்துல இல்லாமல் இப்படி இப்படி நான் அதற்கேற்ற மாதிரியாக இறங்கும், ரொம்ப பணிவாக இருக்கும். கூம்பும், அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய வளவை மாற்றிக்கும். இறங்கும் கூம்பும் எம்பெருமான் நின்ன நின்ன பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. என்ன பாருங்க, இது மாதிரியெல்லாம் உயிருள்ளவைகள் செய்கிறது வேறு விஷயம். இது மாதிரி உயிர் உள்ளவை தான் இவன். ஆனால் ஆறாவது அறிவு இல்லை, இது மாதிரி திரியக்குகள்னு சொல்லக்கூடிய நடக்கக்கூடியவை, இடம்பெயரக்கூடியவைகள் வேறு. இதெல்லாம் இடம்பெயராத தாவரங்கள். இவைகள் கூட கண்ணனுடைய குழல் ஊதுவதால் என்ன சொல்கிறது, ஆனந்தப்பட்டன அப்படிங்கிறத இந்த பாசுரத்தை சொல்கிறேன். உங்களுக்கு அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மரங்கள் நின்று மது தாரைகள் பாயும், மலர்கள் வீழும் வளர் கொம்புகள் தாழும், இறங்கும் கூம்பும் எம்பெருமான் நின்ன நின்ன பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. பாருங்க என்ன அதிசயம் அப்படின்னு நம்ம பிரமிக்கிறார் பெரியாழ்வார். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். கருங்கண் தோகை மயிர்பீலி அணிந்து கட்டி நன்கொடுத்த பீதகாடை அருங்கல உருவின் ஆயர் பெருமான் அவன் ஒருவன் குழல் ஊதின போது மரங்கள் நின்று மது தாரைகள் பாயும், மலர்கள் வீழும் வளர்கொம்புகள் தாழும், இறங்கும் கூம்பும் எம்பெருமான் நின்ன நின்ன பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. அவருடைய பிஹேவியரை பார்த்தாடா அப்படின்னு அதிசயம் வைக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.